விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு வீரா அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது வந்து இலைச்சுருட்டு புழு மற்றும் குருத்து பூச்சி, நெல் பயிரில் வந்து இலைச்சுருட்டு புழு மற்றும் குருத்து பூச்சி அதிகமாக இருக்குது, இதுக்கு குளோரோன் ட்ரான்லிப்ரோலுடன் வேறு மருந்து கலந்து அடிக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லா பகுதிகளிலுமே, குறிப்பாக திருவண்ணாமலை மட்டும் இல்லாமல் விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், அப்புறம் வந்து அப் டு கும்பகோணம் வரைக்குமே நமக்கு வந்து இந்த காலகட்டத்தில் குருத்து பூச்சியினுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். நெல் பயிரில் அதை காட்டிலும் அதிகமாக குருத்து பூச்சியினுடைய தாக்கத்தை காட்டிலும் இன்னும் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இலை சுருட்டு புழு, அதாவது லீஃப் ஃபோல்டர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இலை சுருட்டு புழுவினுடைய தாக்கமும் அதிகமாக இருக்கும். அந்த குருத்து பூச்சி கூட எங்கேயோ ஒன்று ஒன்று தான் இருக்குது, இல்லைனா ஒரு சில வயல்கள் இருக்குது, ஒரு சில வயலில் இல்லைன்னு கூட சொல்லிடலாம். ஆனால் வந்து இந்த இலை சுருட்டு புழு லீஃப் ஃபோல்டர் வந்து அதிக அளவில் மிக விரைவாக அதிக சேதத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் ரொம்ப ஆக்டிவாகவும் இருக்கக்கூடியதாக ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அது நிறைய இன்டென்சிவாக ரொம்ப அதிகமான தீவிரமான தன்மையில் வந்து தாக்கம் வந்து இருக்குது. இதனுடைய தாக்கம் வந்து மிகவும் தீவிரமாக இருக்குது. ஸோ இந்த கண்டிஷனில் வந்து இதுக்கு வந்து மருந்துகள் கொடுக்கும்போது நம்ம வந்து பார்த்து கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலை சுருட்டு புழுக்கு, அதாவது லீஃப் ஃபோல்டருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து கட்டுப்பாட்டுக்கு வரல. அது கொடுக்கும்போது பூச்சிகள் கட்டுப்படலை, பூச்சிகள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலை, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம நல்ல பெஸ்ட்டான மருந்தாக செலக்ட் பண்ணி கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த காலகட்டங்கள் வந்து கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா கூலிங்காக இருக்கும். ஸோ மருந்துகளுடைய பவர் வந்து அவ்வளோ தூரம் இருக்காது. ஸோ அதுக்கு தகுந்தாற் போன மருந்துகளை வந்து நம்ம கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், ஒரு 3 years 4 years back, ஒரு 4 வருஷம் முன்னாடி பார்த்திங்கன்னா கோரஜன் அடித்தாலே போதும், கோரஜன்லேயே நல்ல கண்ட்ரோல் வந்துட்டு இருந்துச்சு. இந்த கோரஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து நமக்கு தெரியும் இல்லையா? குளோரோன் டேன்லிஃப்ரோல் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து வந்து லீஃப் ஃபோல்டர் மட்டும் இல்லாமல் ஸ்டெம் போரர் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிச்சு. ஆனால் அதுவே ஒன்று ஒரே மருந்தே போதுமாக இருந்துச்சு ஒரு 4-5 வருஷம் முன்னாடி. இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த இலை சுருட்டு புழு கோரஜனுக்கு கூட கட்டுப்படாத சூழ்நிலையை வந்து நம்ம பார்க்குறோம். நிறைய இடங்களில் வந்து இந்த குளோரோன் டேன்லிஃப்ரோல் மருந்து கூட கட்டுப்படலை. இப்போ வந்து நம்ம மருந்தை வந்து காம்பினேஷனில் கொடுக்கணும். அதே நேரத்தில் ஸ்டெம்போரர் குருத்து பூச்சிக்கும், அதே நேரத்தில் இலை சுருட்டு புழு இந்த லீஃப் ஃபோல்டருக்கும் ரெண்டுமே கண்ட்ரோல் ஆகிற மாதிரி நம்ம கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி காம்பினேஷனில் நம்ம கொடுக்குறது ரொம்ப ரொம்ப அவசியமாகுது. ஸோ அப்போ எப்படி கொடுக்கலாம், என்னென்ன மருந்துகள் என்னென்ன அளவுகளில் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நமக்கு வந்து இலை சுருட்டு புழு லீஃப் ஃபோல்டர் வந்து தீவிரமாக இருக்குது அப்படின்றத வந்து நம்ம வந்து வயல்களில் நான் வந்து உங்களுக்கு இமேஜ் படம் வந்து போட்டு விட்றேன். இந்த மாதிரியான அறிகுறிகள் தெரியும் போது நம்ம பார்த்துக்கலாம். அதில் வந்து நிறைய வந்து இலை சுருட்டு புழுவினுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்குன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த இலை சுருட்டு புழுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம மெயினாக கொடுக்க வேண்டிய மருந்து அப்படின்னு பார்த்திங்கன்னா என்கேஜ்ன்ற மருந்து வருது. அதாவது ரெண்டு மருந்துகள் சேர்ந்து வருது. என்கேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மருந்துகள், ரெண்டு டெக்னிக்கல் வந்து சேர்ந்து வருது. ஒன்றா முதலாவது வந்து மித்தாக்சி ஃபினோசைடு அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து, மித்தாக்சி ஃபினோசைடு, அதுவும் வந்து அது கூட வந்து ஸ்பைனட்டோரம், இந்த ரெண்டு மருந்துமே சேர்ந்து வர்றதுனால இது நல்ல எஃபெக்டிவாகவே நம்ம அந்த லீஃப் ஃபோல்டரை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. rice leaf folder நெல்லில் வரக்கூடிய இலை சுருட்டு புழு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து ஏக்கருக்கு 160 மில்லி இது போதுமானது.
சரி, இது வந்து இலை சுருட்டு புழுவை கண்ட்ரோல் பண்ணிடுது. அதே ஒன்று ஒன்று குருத்து பூச்சி இருக்குது. குருத்து பூச்சியினுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருந்தால் இது கூட வந்து ஒரு 30 மில்லி அளவு குளோரோன் டான்லிஃப்ரோல் அப்படிங்கிற மருந்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இரண்டையும் சேர்த்து கூட நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இது போதுமானதாக இருக்கும். இன்னொரு டெக்னிக்கல், இந்த இலை சுருட்டு புழு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வேறு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைட் வந்து நமக்கு வந்து ரெண்டு டெக்னிக்கல் சேர்ந்து வருது. முதல்ல வந்து இண்டோக்சகார்ப், ரெண்டாவது வந்து அஸ்டமாப்ரேட். ஸோ இதில் இண்டோக்சகார்ப் வந்து பார்த்திங்கன்னா, இண்டோக்சகார்ப்னு சொல்லக்கூடியது வந்து புழுவுக்காகவே வரக்கூடியது. ஸோ இது வந்து லீஃப் ஃபோல்டர், இலை சுருட்டு புழு எது இருந்தாலும் வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணிடும். அது மாதிரி வந்து வேறு வகையான புழுக்கள் வந்து இலைகளை சாப்பிடக்கூடிய புழுக்கள், லீஃப் ஃபீடர் எது இருந்தாலுமே கண்ட்ரோல் பண்ணிடும். ஸோ வந்து அஸ்டமாப்ரேட் ப்ளஸ் இண்டோக்சகார்ப் இது ரெண்டும் சேர்ந்த மருந்து தான் கைட். இது வந்து ஏக்கருக்கு ஒரு 150 மில்லி. இது கொடுக்கும்போது இது கூட வந்து ஆல்ஃபா மெத்ரின் வந்து ஒரு 250 மில்லி ஏக்கருக்கு வந்து 1/4 லிட்டர் அளவு கொடுத்தா போதுமானது. இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு நல்ல கண்ட்ரோலை வந்து கொடுக்கும். குறிப்பாக வந்து லீஃப் ஃபோல்டர் இலை சுருட்டு புழுக்கு வந்து தாராளமாக கண்ட்ரோல் பண்ணும். நான் சொல்லக்கூடிய மருந்து இல்லாமல் உங்களுக்கு இப்போ எஃபெக்டிவாக வந்து நல்லா வந்து 100% உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இன்னும் ஒரு காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா இலை சுருட்டு புழுவை எஃபெக்டிவாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பயோலார்விசைடு, RDX அப்படின்ற பேரில் வரக்கூடிய பயோலார்விசைடு வந்து ஏக்கருக்கு 250 மில்லி, அது கூட வந்து ஆல்ஃபா மெத்ரின் ஒரு 250 மில்லி அல்லது நம்ம நார்மலாக கொடுக்கக்கூடிய லேம்டா 5EC ஒரு 250 மில்லி இந்த மாதிரி கொடுத்துடலாம். ஒன்று ஆல்ஃபா மெத்ரின் அல்லது லேம்டா சைக்ளோத்ரின் 250 மில்லி, அது கூட RDX 250 milli. இது கொடுத்தாலே குருத்து பூச்சி, இலை சுருட்டு புழு ரெண்டுமே நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். சரி, நான் வந்து நார்மலாக வந்து என்கேஜ் தான் கொடுக்க போகிறேன். என்கேஜ் 150 60 மில்லி கொடுக்கணும். அது கூட வந்து கோரஜன் ஒரு 30 மில்லி கொடுத்தாலே கண்ட்ரோல் ஆகிடும். இரண்டாவது சொன்னால் கைட்டு கொடுக்குறோம். கைட்டில் வந்து ஏற்கனவே இண்டோக்சோகார்ப் இருக்குது, அது கூட அஸ்டமாபிரேட் இருக்குது. ஸோ இது வந்து லீஃப் ஃபோல்டர் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். இது கூட வந்து நம்ம வந்து குருத்து பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னா, இது கூட தாராளமாக நீங்கள் குளோரோன் ட்ரான்லிஃப்ரோல், அதாவது கோரஜன் டெக்னிக்கல் குளோரோன் ட்ரான்லிஃப்ரோல் ஒரு 30 மில்லி தாராளமாக சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து அது கூட வந்து ஒரு லாம்டா ஒரு 1/4 லிட்டர் அல்லது ஆல்ஃபா ஒரு 1/4 லிட்டர் சேர்த்து வச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது தான் இந்த காலகட்டத்துக்கு இந்த புழுவை வந்து எளிமையாக கண்ட்ரோல் பண்ணும். இந்த குருத்து பூச்சியையும் அதே நேரத்தில் வந்து இலை சுருட்டு புழுவையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணுறது. சரி, இது போக வேறு ஏதாவது கொடுக்கலாமா? குருத்து பூச்சியும் கண்ட்ரோல் ஆகணும், அதே நேரத்தில் இலை சுருட்டு புழுவும் கண்ட்ரோல் ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வேறு ஏதாவது சிம்பிளாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய மருந்துகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஏக்கருக்கு ஒரு 100 கிராம் எமாமெக்டின் பென்சோயேட், ஏக்கருக்கு 100 கிராம் எமாமெக்டின் பென்சோயேட், அது கூட வந்து லாம்டா சைக்ளோத்ரின் 5EC ஒரு 250 மில்லி அல்லது ஆல்ஃபா மெத்ரின் ஒரு 250 மில்லி. லாம்டா சைக்ளோத்ரின் கிடைச்சா அது போதும், அல்லது ஆல்ஃபா கிடைச்சா அது போதும். ரெண்டையும் சேர்த்து கொடுக்கணுன்ற தேவை கிடையாது. எமாமெக்டின் ஒரு 100 கிராம், அது கூட வந்து லாம்டா சைக்ளோத்ரின் 5EC ஒரு 1/4 லிட்டர், அது கூட குளோரன்ட்ரான்லிப்ரோல் ஒரு 30 மில்லி. இந்த மாதிரி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து சிறப்பாக கண்ட்ரோல் ஆகும். இன்னொரு டெக்னிக் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் தாராளமாக வந்து எமாமெக்டின் ஒரு 100 கிராம், அது கூட வந்து சுமிட்டமோவில் வரக்கூடிய மெஷி ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 300 மில்லி அளவு, ஏக்கருக்கு 300லேருந்து 350 மில்லி, 300 மில்லி துல்லியமாக கொடுக்க முடியாட்டாலும் 350 மில்லியாக கொடுங்க, தப்பு கிடையாது. மெஷியில் வந்து என்னென்ன டெக்னிக்கல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோபினோபாஸ் இருக்குது, அது கூட வந்து ஃபென்ப்ரோபத்ரின் இருக்குது. ப்ரோபினோபாஸ் ப்ளஸ் ஃபென்ப்ரோபத்ரின் இருக்குது. ஸோ இதுவுமே நல்ல உடனே வந்து உங்களுக்கு அந்த லீஃப் ஃபோல்டர் இலை சுருட்டு புழு வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். இந்த மெஷி ஒரு 350 மில்லி, அது கூட வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியது வந்து தாராளமாக கோரஜன் இருந்துச்சுன்னா கோரஜன் ஒரு 30 மில்லி கொடுக்கலாம், இரண்டுமே போதுமானது. அல்லது மெஷி வந்து ஒரு 350 மில்லி, இது கூட எமாமெட்டின் ஒரு 100 கிராம், அது கூட வந்து எஸ்பி ஒரு 100 கிராம், அதாவது காட்டாப் ஹைட்ரோகுளோரைடு 100லேருந்து 150 கிராம், இந்த மாதிரி கொடுக்குறது உங்களுக்கு வந்து நல்லாவே கண்ட்ரோல் இருக்கும். அதிகபட்சம் காட்டாப் ஹைட்ரோகுளோரைடு வந்து நீங்கள் ஏக்கருக்கு 200 கிராம் வரைக்கும் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் போகலாம். இல்லை எமாமெட்டினில் ஏதாவது கூட குறைக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஷி வந்து ஒரு 350 மில்லி, அது கூட கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு ஒரு 200 கிராம், இது ரெண்டையும் சேர்த்து கொடுக்கலாம். மினிமமாக நீங்கள் லோ பட்ஜெட்டில் போகிறதா இருந்தால் கூட தாராளமாக லேம்டா வந்து ஒரு 250 மில்லி, அது கூட வந்து எமாமெட்டின் ஒரு 100 கிராம், அது கூட வந்து கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு ஒரு 150 கிராம், இந்த மாதிரி கொடுக்குறதும் உங்களுக்கு வந்து எஃபெக்டிவாக இந்த புழுக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதாவது இலை சுருட்டு புழு மற்றும் குருத்து பூச்சி இரண்டையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இது கூட வந்து வேறு ஏதாவது இருந்தால் கூட உங்களுக்கு எளிமையாகவே கண்ட்ரோல் ஆகும். அல்லது வந்து இலை சுருட்டு புழுவினுடைய தாக்கம் வந்து லேசாக குறைவாக தான் இருக்குது. அதே நேரத்தில் இலை சுருட்டு புழு வந்து குறைவாக இருக்குது, ஆனால் வந்து ஸ்டெம் போரர், அதாவது குருத்து பூச்சி வந்து தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக குளோரன்ட்ரானிலிப்ரோல் ஒரு 60 மில்லி, ஸ்டெம் போரர் தான் அதிகமாக இருக்குன்னா குளோரன்ட்ரானிலிப்ரோல் வந்து ஒரு 60 மில்லி, அது கூட வந்து நீங்கள் மெஷி வந்து ஒரு 250 மில்லி வச்சா கூட போதும். 1-2 இலை சுருட்டு புழு, அதாவது லீஃப் ஃபோல்டர் இருந்தால் கூட கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான காம்பினேஷன் கொடுக்குறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். காம்பினேஷன்கள் ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வீடியோவை திரும்பவும் பாருங்கள். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் எல்லா பகுதிகளிலையுமே இந்த குருத்து பூச்சி மற்றும் வந்து இலை சுருட்டு புழுவினுடைய தாக்கம் வந்து குறிப்பாக இலை சுருட்டு புழுவினுடைய தாக்கம், rice leaf folder தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. விவசாயிகள் வந்து இதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் மிகவும் சிரமத்துக்குள்ளாகிறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த குருத்து பூச்சியும் சரி, குறிப்பாக வந்து இந்த இலை சுருட்டு புழு ரொம்ப சிவியரான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதனால் வந்து அதிகப்படியான மகசூல் இழப்பு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து மற்ற விவசாயிகளுக்கும் இது பயன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, மற்ற விவசாயிகளும் இதனால் பயன்பெற வேண்டும், அவர்களுக்கும் வந்து சரியான ஒரு தீர்வு வரணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தாராளமாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள், பார்க்கும்போது லைக் பண்ணிட்டு பாருங்கள். அது மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து விவசாயம் சார்ந்த தகவல்கள், அதே நேரத்தில் வந்து அந்தந்த காலகட்டங்களில் கரண்ட்டில் வந்து என்ன பிரச்சனைகள் இருக்குது அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம இமீடியட்டாக வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய வந்து நீங்கள் சொல்லக்கூடிய டெக்னிக்கல் எல்லாமே புதுசாக இருக்குது, ஆனால் நாங்கள் போகும்போது எங்களூர் கடைகளில் வந்து பழைய மருந்துகள் வழக்கம் போல் கொடுக்குறது தான் கொடுக்குறாங்க, அதில் வந்து போதிய அளவு கண்ட்ரோல் வர மாதிரி இல்லை, அது திருப்தியாகவும் இல்லை. ஸோ வந்து இந்த மருந்துகளை நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான மருந்துகள் தேவை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். குறிப்பாக வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா டைம்லேயும் என்னால் வந்து கால் அட்டன் பண்ணி பேச முடியாத சூழ்நிலை இருக்கும். ஏன்னா நானும் ஒரு வேலையில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. மருந்து தேவைப்படுபவர்கள் மட்டும், நல்ல கம்பெனியாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கொரியரில் அனுப்பி வைக்கிறேன். அதிகபட்சம் ஒரு நாளில் கிடச்சிடும். எங்கேனாலும் தமிழ்நாட்டில் எந்த பக்கம்னாலும் உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு நாளில் கிடைக்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறேன். மேலும் விவசாயம் சார்ந்த வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.